Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. சற்றுமுன்பு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு அதிரடியாக ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக விடுமுறை விடணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை ஒரு அதிகாரப்பூர்வமான ஆர்டரை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமைகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடகத்தலங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலகம் திருச்சிராப்பள்ளி பள்ளி கல்வி இயக்குனர் அவர்களுடைய அறிவுரைப்படி மாதத்தின் ரெண்டாவது சனிக்கிழமை பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விடுமுறை என தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே திட்டமிட்டபடி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த எஸ்எம்சி மறுகட்டமைப்பு கூட்டம் நடத்திட தலைமை ஆசிரியர்களுக்கு ஹெச்எம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டராக வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த முதலாம் இடை தேர்வு ஃபர்ஸ்ட் மிட்டம் கால அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில். இப்போ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட்டு திருச்சி டிஸ்ட்ரிக்டில் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடத்தப்பட வேண்டியது நாளை தினம். இப்போ வந்து ஷெடியூல் ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாணவர்களுக்கான முதலடை பருவத் தேர்வுகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முதலடை பருவத் தேர்வு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகளை நடத்தி மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ணக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் அப்படின்னு சொல்லி ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தோடைய மாவட்ட முதன்மை கல்வியாளர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.